பெருவாரியான உழவு சமூகம், உழவர்கள், இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உங்களுடைய அத்தனை தாத்தா பாட்டியும் உழவர்களாக தான் இருந்திருப்பாங்க. இந்த உழவு சமூகம் காலையில் பெருவாரியாக என்ன குடிச்சாங்க அப்படின்னா நீராகாரம் குடிச்சாங்க. ஒரு கப்பு நீராகாரத்தை குடித்துட்டு உழவுக்கு போன சமூகம் தான் நம்ம எல்லாம். என்ன மாதிரி நீராகாரம் குடிச்சாங்க? முந்தின நாள் இப்ப சமைச்சு வச்ச சோறுல தண்ணியை ஊத்தி வச்சுட்டு காலையில நல்லா அதை கரைத்து கொஞ்சம் மோர் விட்டு அதை வந்து காலையில் குடித்து விட்டு வேலைக்கு போனாங்க. அது ரொம்ப பார்ப்பதற்கு இது ஒரு எளிய உணவா தெரியுது. ஆனா இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் கொண்டாடக்கூடிய ஒரு உணவு நீராகாரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒட்டுமொத்த உலகமும் கொண்டாடக்கூடியது. அதாவது நம்ம நாங்கள் உழவில் அடிக்கடி சொல்லுவோம், இந்த உழவுல வந்து ஒரு கொய்யாப்பழம் நல்லா இருக்கணும், இல்ல வாழைப்பழம் நல்லா இருக்கணும், நம்ம சோறு அரிசி மிகச்சரியாக வரணும்னா இந்த மண்ணுக்கு கீழே இருக்க உயிரினங்களை போற்றி வணங்கணும். அதனாலதான் இயற்கை வேளாண்மையில திரும்ப திரும்ப உனக்கு சோறு கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த மண்ணுக்கு கீழே கெமிக்கலை போட்டு கோடானு கோடி நுண்ணுயிர்களை கொல்லாதீர்கள், அங்க இருக்கக்கூடிய மண்புழுக்களை வந்து சிதைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருப்போம். அந்த உயிரிகள்லாம் சேர்ந்துதான் இந்த உயிரியை மிகச்சரியாக வைத்துக் கொள்வதற்கான உணவை கொடுத்து கொண்டே இருக்கு. அதே மாதிரி மண்ணினுடைய உயிர் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த உடலுக்குள் ஏகப்பட்ட உயிர்கள் இருக்கு. இங்க சிவராமன் வந்து பேசிட்டு இருக்கேன்னா என்னுடைய மரபணுல வெறும் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் தான் ஏன் ஜீன் இருக்கு. மீதி ஐம்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் ஐம்பத்தஞ்சு ஜீன் வந்து நூறு சதவீதம் உடல்லனா நாற்பத்தஞ்சு தான் என் என்னுடைய சொந்தக்காரர். மீதி ஐம்பத்தைந்து ஏகப்பட்ட பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் என் உடம்புக்குள்ள இருக்கு. அவையெல்லாம் சேர்ந்துதான் நாங்க படிக்கும் போது அதெல்லாம் வெறும் டைஜஷனுக்கு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த உயிரிகள் நலமாக இருந்தால் மட்டும்தான் எதிர்ப்பாற்றல் நலமா இருக்கும். நம்ம உடலினுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் அப்படிம்பாங்க. கோவிட் வருதா, டைஃபாய்டு வருதா, வைரஸ் வருதா, பாக்டீரியா வருதா, எப்படி எதிர்க்க வேண்டும் என்கிற எதிர்ப்பாற்றலை கொடுப்பது அந்த பாக்டீரியாக்கள் நமக்கு துணை நின்றால் மட்டும்தான். சர்க்கரையை கட்டுப்படுத்தணுமா, இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தணுமா, புற்றுநோய் சிகிச்சையில துணையாக நிக்கணுமா, எல்லாவற்றிற்கும் நம் குடலுக்குள் இருக்க வேண்டிய பாக்டீரியாக்கள் நல்லா இருக்கணும். அந்த குடலுக்குள் இருக்க வேண்டிய உயிரினங்கள் சரியாக வைப்பதற்கான முதல் உணவு நீராகாரம் நண்பர்களே. அப்ப அந்த நீராகாரத்தை நம்ம போற்றி பாதுகாத்து குடிக்கணுமா வேணாமா? நம்ம அதை யோசி மறந்துட்டோம். பல பேர் அதை செய்வதே இல்லை. இன்றைக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி பல ஆராய்ச்சிகள் அந்த நீராகாரத்தை வைத்து செய்திருக்காங்க. இவ்வளவு பெரிய புஸ்தகம் போட்டிருக்காரு. வெறும் நீராகாரம் எப்படியெல்லாம் ஆய்வு ஆய்வில் என்னெல்லாம் முடிவு கொடுத்திருக்கு, பாக்டீரியாவை எப்படி கொடுக்குது, உடலோட எதிர்ப்பாற்றல் எப்படி கொடுக்குது, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிம்பாங்க. சாப்பிட்டோடனே சாப்பிட்டோடனே டாய்லெட் போயிட்டு வருவாங்க. காலையில டாய்லெட் போவோம் சார், அப்புறம் காலையில காப்பி குடிச்சோடனே ஒரு தடவை போயிட்டு வரணும், சாப்பிட்டோடனே ஒரு தடவை போயிட்டு வரணும்னு சில பேருக்கு இருக்கும். அந்த ஐபிஎஸ் சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரத்துக்கு நீராகாரம் மிகச்சரியான மருந்து. இல்ல இல்ல வயிறுல தானா புண்ணாகுது, இன்ஃபிளமேட்டரி பவல் டிசீஸ் அப்படிம்பாங்க. குழந்தைகள் முதல் நடுவுல வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்கும் கிரான்ஸ் டிசீஸ்னு. அந்த இன்ஃபிளமேட்டரி பவல் கிரான்ஸ்ல எல்லாம் மருத்துவத்தோடு இணையாக செய்ய வேண்டிய விஷயம் அந்த நீராகாரம். நம்ம ஏன் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள், இப்ப ஜனவரி விட்டுருவோம், இன்னொரு பதினஞ்சு நாள்லயே வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிரும் சேலத்துல. பிப்ரவரியில ஆரம்பிச்சா அடுத்த அக்டோபர் வரைக்கும் இங்க கொளுத்தி தான் அடிக்கும் வெயில். அப்ப அந்த வெயில் காலத்தில் காலையில நம்ம குடிக்க வேண்டிய முதல் உணவு நீராகாரம்.